விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்த இயற்கையினுடைய சீற்றம் காரணமாக, வெள்ளப்பெருக்கு காரணமாக பாடசாலைகள் இயங்காமல் இருந்த நிலைமையெல்லாம் பொதுவாக தெரியும் என்ன.
ம்
அதை தாண்டி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுடைய சம்பள முரண்பாடு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து வருகின்றன. மிக தெளிவாக அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, இந்த ஆண்டு சம்பள அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் இல்லை. அரசாங்கத்து அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டு விட்டது. அதை தாண்டி மீண்டும் ஆசிரியர்களுக்கான அதிபர்களுக்கான சம்பள அதிகரிப்பை இந்த ஆண்டில் வழங்குவது என்பது சாத்தியமற்றது என்று சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே வருகின்ற பன்னிரெண்டாம் திகதி, அதே மாதிரி இருபத்தாறாம் திகதி ஆகிய தினங்களில் தமது உரிமைகளுக்கான பணி புறக்கணிப்பில் ஈடுபட போவதாக ஆசிரியர்களும் அதிபர்களும் மீண்டும் அறிவித்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு அசௌகரிய நிலைமை மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கிறது.
ம் என்ன இப்ப கோடை காலம் என்றபடினால சென்னைக்கு யாருமே போறாங்களா? ஒரு காலத்துல ஒரு காலத்துல என்ன இப்ப ஒரு மாதம் கடந்த மாதம்லாம் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகின்ற பொழுது இந்தியர்கள் தான் அதிகமாக, இந்தியாவிலிருந்து தான் அதிகமாக வந்தவங்க.
ம் ம்
இப்ப நான்கு விமானங்கள் டைமுக்கு போற விமானங்கள்லாம் பயணிகள் இல்லைன்னு போகலையா?
ஓ, என்ன செய்யறது, வாடி போய் கிடக்கு. யாரையுமே இல்லாத கடையில யாருக்கு ஐயா டீ ஆத்துறது?
இல்ல நாங்க எங்கட நாங்க ரேடியோல சூரியராங்கள சொன்னோம் தானே, கடும் வெயில் அங்கே பக்கம் போகணும், அதை கேட்டாரு போகாம விட்டாங்களோ தெரியல.
ம் என்னவோ தெரியல.
ம் பயணிகள் வருகையின்மையால நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
ம்
அந்த ம்
மற்றது இப்படி தானே, தேர்தல் சூடு எல்லாமே இருந்தது தானே. சில நேரங்களில் என்ன செய்து வைப்பாங்களோ தெரியலன்னு பயம் காரணமாக கூட இந்த நாட்கள்ல அந்த பக்கம் போக தேவையில்லை என்ற ஒரு முடிவெடுத்து கூட போகாமல் இருந்திருக்கலாம்.
ம்
எப்படியோ இனி இனி இல்லை, இனி சூடு பிடிக்கிறதெல்லாம் முடிஞ்சிட்டு தானே. இப்போ என்ன நிரந்தரமான பிரதமர் யார் அப்படின்றது இப்போ தெரிய வந்துட்டு தானே. அது தவிர தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நேற்று சில சில மீம்ஸ்களை பார்க்கக்கூடிய இருந்த டிலான் அப்படின்னு சொன்னா, ராகுல் காந்தி ஜீப்ல இருந்து இறங்குறார், மு க ஸ்டாலின் ஜீப்ல ஏறுறார், கோட் போட்டுக்கொண்டு எப்படி.
ம் <laughs> ஆமா,
அதாவது தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லியிருந்தார், தமிழ்நாட்டில் கனவு கண்டாலும் நீங்க தலைகீழா நின்றாலும் உங்களால் எதையும் செய்ய முடியாதுன்ற ஒரு முறை பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது ராகுல் காந்தி நரேந்திர மோடியை பார்த்து சொல்லியிருந்தார்.
வித்தியாசமா அதே மாதிரி நடந்துருக்கு பாருங்க, பாத்தீங்களா?
அது அப்படி நடந்திருக்கிறது. உம்
சரி, ஓகே. இனி வருகின்ற அபிவிருத்தி திட்டங்கள், இனி வருகின்ற காலங்களில் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை புறக்கணிக்குமா?
இனி அப்படித்தானே போயிட்டு இருக்கு, என்ன செய்யறது என்ன செய்யறது பாவம் என்ன மாதிரி என்று. ஆனால் இனி பின்னடைவை சந்தித்ததால, பின்னடைவை கண்டதால நேரெதிரே நரேந்திர மோடி தன்னுடைய பிழைகளை திருத்திக் கொண்டு அடுத்த முறை பெரும்பான்மை பலத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதிரி செயற்படுவார் என்றுதான் அங்கே இருக்கிற அநேக மாணவர்கள் பேசினார்கள். நானும் நேற்று சில இந்திய நண்பர்களோடு பேசினேன்.
ம் வெளிநாடுகளுக்கு போற நேரம் கடவுச்சீட்டை நாங்க வந்து வழங்குகிற நேரம் அங்க உங்களை ஒருக்கா பார்ப்பாங்க, எங்களை ஒருக்கா பார்ப்பாங்க, முகத்தை பார்ப்பாங்க.
அப்போது அவர்களும் இதைத்தான் சொல்லியிருந்தார்கள். ஆமாம் ஆமாம்.
எங்க ஓ என்ன இதுல போட்டோவில் இருக்கிற மாதிரியா இருக்கிறீங்க.
ஓ, தாடி இருக்கா தாடி இல்லையா?
சரி, அந்த கடந்த காலங்களில் கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் எடுத்தாலும் சில மாற்றங்கள் தான்.
ஓ, அதான்.
ஆனால் சில இப்போ நம்ம மனிதன்டா கொஞ்சம் தெரியத்தானே வேணும்.
ம் தெரியும் தானே, பார்த்தா தெரியும் தானே.
அப்ப இப்படி ஒருத்தர் போலி கடவுச்சீட்டை கொண்டு கனடாவுக்கு போறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்.
ஆ,
யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு இளைஞன்.
என்ன ஒரு துணிச்சல் பாருங்களேன்.
ஓ, துணிச்சல் மிகுந்த, நான் நினைக்கிறேன் அவரை மாதிரி இருந்தார் போல இருக்கு இவர்.
ம்
அவ வர்ற பாஸ்போர்ட் எடுத்துட்டு வெளிக்கிட்டார்.
அந்த அந்த மாதிரியான வேலையில செய்யறவங்க இருக்கிறாங்க.
ஓ, ஆனா முன்னுக்கு ஸ்டார்டிங்ல எல்லாம் பாஸ் பண்ணி போயிட்டாரு.
ஒரே உருவத்தை ஒத்தவர்கள் சில நேரங்கள்ல. ஆ
விமான நிலையத்துல நாங்க போய் வாகனத்துல இறங்கினோடனே ஒரு என்ட்ரிக்குலேயே பார்ப்பாங்க தானே, பார்த்துட்டு டிக்கெட்டையும் பார்த்துட்டு தான் உள்ள விடுவாங்க.
ம்
அதுக்கு அடுத்தபடியாக போயிட்டு இந்த கவுண்டர்ல நின்று அப்படி இப்படிலாம் செக் பண்ணி செக் பண்ணி போயிட்டாங்க. இப்ப என்ன குடிவரவு அதுக்கு கிட்ட போயிருக்கிறாரு.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திட்ட.
ஓ அதுக்கிட்ட போய் எனக்கு கொடுத்து அது அங்கால பாஸ் பண்ணா சரிதானே, அதுல பிடிபட்டுட்டாரு.
ம். ஆ, அப்ப கடைசி கட்டத்துல சிக்கியிருக்கார். குடிவரவு குடியகல்வு திணைக்களம், அது இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் இருக்கிற இடத்துல தான் சிக்கியிருக்கிறார்.
ஓ இமிகிரேஷன், ஆமாம் சீக்கிரம் கடை பாஸ்போர்ட்ல உள்ள புகைப்படமும் அவரது அவருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருந்திருக்கு.
ஆ. ம்.
அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கவனம், கூடுதல் கவனம் எடுத்திருக்கிறாங்க.
ஆ, ஜூம் பண்ணி பார்த்துருக்காங்க.
வாமா வாடா தம்பி வா இங்கால வா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதண்ட இருந்ததுல பிறகுதான் பிடிபட்டிருக்கார் அவர்.
ஆ.
இப்படியெல்லாம் நடக்கும்.
ஆ.
ஆனால் கனடாவுக்கு போகிறதுக்காக தான் போயிருக்கிறார், புறப்பட்டிருக்கிறார்.
ம், தம்பி உன்
ம், புதிய மனிதான்.
உன்னால் முடியும் தம்பின்னு உங்களை யாராவது உசுப்பேத்திருப்பாங்க.
ஓ
அந்த மாதிரியான இதெல்லாம் கேட்டு நீங்கள் இப்படியான பிள்ளையான வேலைகளை செய்யக்கூடாது.
போகக்கூடாது என்ன?
ஆஹ், தயவு செய்து யாராவது வெளிநாட்டுக்கு போறோம்னா நேர் வழியில் முயற்சி செய்யுங்கள்.
ம்
மற்ற வழியில ம், குறுக்கு வழிகளை பயன்படுத்தினீங்கன்னா இந்த மாதிரி தான் கடைசியில கம்பி தான் என்ன வேண்டி வரும்.
ம் இப்படியெல்லாம் போயிருக்கிறாங்க.
போயிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை தான் அப்படிதான் தோன்றது சில பேர்.
ஓ அந்த நம்பிக்கை தான். நீ வா நீ வா நீ வா, இங்க தெரியும் தானே உனக்கு, இருபது வருஷத்துக்கு முதல் அவன் கண்ணன் அப்படித்தானே வந்தவன், வா இப்ப கண்ணன் ஆறு தெரியுமா, இல்ல, இப்ப கோடீஸ்வரன்.
ஆ. ஆ. தெரியும் தானே கண்ணனுக்கு எவ்வளவு சொத்துகள் இருக்காண்டு.
அந்த மாதிரி என்ன உசுப்பேத்துறது, உசுப்பேத்தி உசுப்பேத்தி.
ஆ. அந்த மாதிரி தயவு செய்து அதில் நீங்கள் அடிமையாக வேண்டாம்.
ம்
சரி, இந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீ- வீராங்கனையாக இருக்கின்ற சுனிதா வில்லியம்ஸ் இருக்கிறாங்க தானே, மூன்றாவது தடவையாகவும் விண்வெளிக்கு போறதுக்காக அங்கே விண்ணிலே மிதப்பதற்காக தயாரானார்.
ம்
அஹ், ஒரு தடவை இரண்டு தடவை என்று மூன்றாவது தடவை பயணம் வந்து தொடர்ச்சியாக தடை தடைக்குள்ளாக்கப்பட்டது, தடைக்குள்ளானது. ஆம், கொ- அதாவது இயந்திர கோளாறு காரணமாக இவர் பயணிக்க வேண்டிய விண் விண்கலம் வந்து ஆம், திடீரென்று அஹ், செயலிழக்கப்பட்டது அல்லது வேண்டாம் பயணம் என்று ரத்து செய்யப்பட்டது. இப்படி இருக்கும்போதுதான் அஹ், இந்த ஸ்டார் லைனர் என்று சொல்லப்படுகின்ற விண்வெளி ஓடத்தில் அஹ், நாசா விண்வெளி அஹ், வீராங்கனைகள் வீரர்கள் பயணம் செய்வதை வழமையாக கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதில் மூன்றாவது தடவையாக சென்று அதிகமான நாட்கள் விண்ணில் மிதந்த பெண்ணாக மாறப்போகின்ற சாதனையை அவர் படைப்பதற்கான பயணத்தை நேற்று நாளில் ஆரம்பித்து விட்டார். ஆகவே நேற்று இந்திய வம்சாவளி பெண்ணான இந்த சுனிதா வில்லியம்ஸ் தன்னுடைய மூன்றாவது வெற்றிகரமான விண்வெளி நோக்கிய பயணத்தை அவர் மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்.